வணக்கம். டாக்டர் தாஜே கோகுலராஜ், பன்முக உலக சாதனையாளர். இந்த வாய்ப்பை வழங்கிய சங்கத்தமிழ் தொலைக்காட்சி, சங்கத்தமிழ் பூங்காவிற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அன்னையர் தினத்தையொட்டி என் அம்மா என்கிற தலைப்பிலே பேச சொல்லியிருக்கிறார்கள். இரண்டே நிமிடங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஒருவேளை இவர்கள் ஈராயிரம் ஆண்டுகள் கொடுத்திருந்தால் நான் முழுமையாக என் அம்மாவை பற்றி நான் சொல்லிவிட முடியும். ஆம், என்னை கருவிலே உருவாக்கி முன்னூறு நாட்கள் அடைகாத்து இந்த உலகத்திற்கு என்னை அறிமுகப்படுத்தி அவளுடைய மொழியை கற்றுக் கொடுத்த என் தாய் திருமதி நாகரத்தினம் ஜெகநாதன். உண்மையிலேயே ஒரு அம்மா என்றால் அவர்தான் கண்கண்ட தெய்வம், வாழ்ந்த தெய்வம். ஆம், நான் தெய்வத்தோடு வாழ்ந்திருக்கிறேன். நான் நேரில் கண்ட தெய்வம். கோயிலுக்கு சென்றால் கூட கற்சிலைகளை மாத்திரமே வணங்கிவிட முடியும். ஆனால் என்னோடு நேரில் வாழ்ந்த தெய்வம், எனக்காக வாழ்ந்த தெய்வம் என்னுடைய தாய் இன்று உண்மையிலேயே தெய்வமாகிவிட்டார். இப்பொழுதுதான் நான் உணர்ந்து கொள்கிறேன், சிறு வயதில் என்னை எப்படியெல்லாம் என் அம்மா வளர்த்திருப்பார். அந்த சிறு வயதில் அதை முழுமையாக உணர தெரியவில்லை. என்னுடைய மனைவி இப்பொழுது என் மகனையும் மகளையும் வளர்க்கின்ற தருணத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த அன்பையும் அந்த ஸ்பரிசத்தையும் ஒரு தாய் எப்படியெல்லாம் செய்திருப்பார், என்னை எப்படியெல்லாம் வளர்த்திருப்பார் என்பதை என்னால் முழுமையாக உணர முடிகிறது. என் தாய் இறந்து விட்டார் என்று நினைத்தால் உண்மையிலேயே என்னுடைய இறப்பு அடுத்த நாழிகையாக இருக்கும். அவர் இறக்கவில்லை, பிறந்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை எனக்காக பிறந்திருக்கிறார், எனக்காகவே பிறந்திருக்கிறார். ஆம், என்னுடைய மகள் ரூபத்தில், ஆஷிகா, ஆஷிகா ரூபத்தில் மீண்டும் ஒரு முறை என் தாய் பிறந்திருக்கிறார். அம்மா என்று சொன்னால் உண்மையிலேயே மூன்று எழுத்து மந்திரம். மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, எந்த ஒரு ஜீவராசிக்கும் அம்மா மாத்திரமே தெய்வம். என்னுடைய அம்மா என்னுடைய தெய்வம், என்னுடைய லட்சிய தாய், சான்றோன் என கேட்க துடித்த தாய். நான் சான்றோன் ஆகிவிட்டேன் அம்மா. நன்றி, வணக்கம்.